வந்த உடனே என் வணக்கம் சொல்றோம். முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்க வந்த உடனே?
சலாம் அலைக்கும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்டார்டிங்கே பாரு, வல்ல இறைவனின் திருப்பெயரால் உன் மீது சாந்தமும் சமாதானமும் ஏற்படுவதாக. பாசிட்டிவ். நீ உனக்கு பர்த்டே என்ன சொல்லுவோம்?
Happy birthday.
ஆ, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ, அப்படின்னா என்ன அர்த்தம்? யோசிச்சு பாரு. இந்த நாள் மட்டும் போதுமா? உனக்கு ஒரு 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 செய்தி தெரியுமா பர்த்டே ஏன் கொண்டாடுறோன்னு? சொன்னா நீ கொண்டாடவே மாட்ட. இப்போ பதினாறு வயசு பர்த்டே கொண்டாடுறேன்னா நீ பதினஞ்சு வருஷம் உயிரோடு இருந்திருக்கிற, அதை தான் கொண்டாடுற. அதனால தான் ஊதுறது, பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டடா. ஆ, நமக்கு அது இல்லை. பிறந்த நாள்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு ப்ரேயர் தான். We just pray. Have positive thoughts. It has its own power. சின்ன திங்கிங் இருக்குல்ல, அது இந்த பிரபஞ்சத்தை அசைக்கும். பாரு, பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. மீன் குஞ்சு தான், துடுப்பு சின்னது தான். எதை அசைச்சிக்கிட்டு இருக்கு? பெருங்கடலை. ஸோ உன்னுடைய நெகட்டிவ் பாசிட்டிவ் எதுவாக இருந்தாலும் உன்னை வந்து சேரும். எது உன்னை வந்து சேர வேண்டும்னு நீ நினைக்கிறாயோ அதை நீ நினை. என்னை விட உன்னை நீ தானே அதிகம் நேசிக்கிறாய். ஆ, உன்னை நீ அதிகமாக நேசித்தால் stay positive. God bless you.
Thank you. Thank you.
Self control பற்றி.
ம், ஒரு நல்ல கேள்வி அது, அந்த குழந்தை கேட்குறது. நம்மளை நாமளே செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன பய உணர்வு லைஃப் பற்றி இருக்கணும்ப்பா. நாளைக்கு வந்து எனக்கு வந்து நான் நான் தான் என்னை நான் பார்த்துக்க போகிறேன். எனக்கு இன்னைக்கு போயிடுச்சுன்னா இந்த வாய்ப்பு எனக்கு மறுபடியும் வராது, வந்தாலும் அது வேறு வாய்ப்பு தான் அப்படிங்கிற சுய விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் இருந்தால் செல்ஃப் கண்ட்ரோல் வரும். சில விஷயங்கள் வந்து பாதிப்படைஞ்சவங்க இருக்கு. நீங்களாம் நான் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாத பிள்ளைகளுக்கு, இப்போ ஒரு ரீல் பார்க்குறீங்க, தொடர்ந்து பார்க்கணும்னு தோணுது, அம்மா ஏதாவது ஒரு வேலை சொல்கிறாங்க, அதை நாளைக்கு தள்ளி போடலான்னு தோணுது, நிறைய நேரம் தூங்கலான்னு தோணுது, இல்லை வேறு ஏதேனும் தவறான காரியங்களில் உங்களை போகலான்னு தோணுது, கோபம் அதிகமாக வருது, நீங்கள்லாம் என்ன பண்ணுங்கன்னா, நான் ரெண்டு இடத்த சொல்கிறேன். அந்த ரெண்டு இடத்துக்கு மட்டும் நீங்கள் போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒன்று வந்து ஆக்சிடெண்ட் நடக்கும் பொழுது உடனே வந்து எமர்ஜென்சி வார்டு ஒன்று இருக்கும். எமர்ஜென்சி வார்டு போய் பார்த்துட்டு வா. அந்த செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாதவர்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அங்கே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்து அடுத்தவர்கள் தவறுகளால் பாதிக்கப்படுகின்றவர்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து தன் தவறுகளால் பாதிக்கப்படுகின்றவர்கள். அது பார்த்துக்கோ, போய் பார்த்துக்கோ, அது ஒன்று. அடுத்தது இந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸ் கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பை இவங்க ஏற்படுத்திக்கோ. இவங்க சில காட்சிகளை காட்டுவார்கள், அதை போய் பார்த்துட்டு வந்துடும். The maximum என்னன்னா, ஒரு சாக்லேட் வச்சாங்க, ஆறு குழந்தைகளுக்கு சாக்லேட் வச்சாங்க. சாக்லேட் வச்சுட்டு இருபது நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. அதில் நாலு குழந்தைகள் சாப்பிட்டுருச்சு, ரெண்டு குழந்தைகள் கண்ட்ரோலாக இருந்துருச்சு. எந்த குழந்தை கண்ட்ரோலாக இருந்ததோ அந்த குழந்தைகளை தீவிரமாக விசாரிக்கும் பொழுது, ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அந்த குழந்தைகள் ஸ்கூல் டாப்பர்ஸாகவும் பெரிய பெரிய போஸ்டிங்லேயும் போய் உட்காந்தாங்க. Who is having self control அப்படிங்கிறவங்க தான் இந்த உலகத்தில் ஜெயிக்கிறாங்க. ஒரு போஸ்டிங்க்கோ ஒரு பொசிஷனுக்கோ நாங்கள் வந்திருக்கிறோம்னா நான் சில விஷயங்களுக்கு நோ சொல்லியிருக்கேன். இன்னைக்கு காலையில் நான் எப்படி வந்து சேர்ந்தேன்றது என் என்னுடைய பிரகாசம் அண்ணாவுக்கு தெரியும். எனக்கு மட்டும் அந்த செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் நான் வந்து செல்ஃபை வந்து நான் பேம்பர்ட் பண்ணி இருந்தேன்னா இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் பேசிகிட்டு இருக்க முடியாது. So no to say no. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சொன்ன நோ சொல்லு. உனக்கு நீயே நீதிபதியாயிரு. உனக்குள்ள ஒரு குச்சி வச்சிரு. Prayer is a very good குச்சி. ப்ரேயர் பண்ணு, இறைவன் கிட்ட பேசு, நீ நம்பு. நீ ப்ரேயர் அப்படி போச்சுன்னா அங்கிருந்து பதில் வரும். நீ நம்பு. ஹாவ் உனக்கு நீயே உன்னை நீயே. சொல்லில் உயர்ந்த சொல் என்னது? சொல்லில் உயர்ந்த சொல் செயல். சரியா?
Okay, thank you ma'am.
Good afternoon, ma'am.
சொல்லுப்பா.
I'm Akshaya from eighth standard.
ம்
Ma'am, how to change a negative situation and how to take it as a positive one?
See, uh, it's parallel actually. Negative விஷயங்கள் வந்து நீ ஒரு விஷயம் இப்படி வா அக்ஷயா, என்ன ஒரு விஷயம்னா, என்ன பண்ண நீ அவனை அவளை கொஞ்சினியா? ஏன்
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் மேம்.
ஏன்
ஏன்னா அவ என் ஃப்ரெண்டு மேம்.
என்ன பிடிக்காதா? உட்காரு. அப்படிலாம் கன்னத்தில் கிள்ளி கிள்ளக்கூடாது பொது மேடையில், சரியா? இப்போ என்னன்னாப்பா, இந்த இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, ஒரே விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோ. ரொம்ப நீ நல்ல நாலேஜான பொண்ணு, நான் ரொம்ப டெப்த்தாக சொல்ல போகிற ஒரு விஷயத்த, அந்த டெப்த்தை நீ புரிஞ்சுக்கோ. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது.
நீ கீழே விழக்கூடாது அப்படின்னு கீழே விழக்கூடாதுங்கிற எண்ணம் வந்துச்சுல விழுந்துருவ. ஐயோ செத்துருவோமோ, செத்துருவேன். நான் சாக மாட்டேன், சாக மாட்டேன். நான் ஜெயிச்சு காட்டு ஜெயிச்சு காட்டுவேன். ஸோ இந்த திங்கிங் தான் யூனிவர்ஸ். இதை ஹிந்து தர்மத்தில் சொல்லுவாங்க, அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கிறது, பிண்டத்தில் இருப்பது தான் அண்டத்தில் இருக்கிறதும்பாங்க. அகம் பிரம்மஸ்மிம்பாங்க அவங்கெல்லாம். எனக்குள் இறைவன் இருக்கிறான்பாங்க. நீ எந்த அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸை சப்ரஸ் பண்றியோ, நல்ல விஷயங்களை, இல்லைன்னா பிளெயின்ல போ, ஜீரோல போ. நெகட்டிவ் தாட்ஸ்க்கு நீ நோ சொல்லு, எல்லாம் நல்லது நடக்கும். ஆல் is வெல்னு ஒரு படம் பார்த்தால, அந்த நண்பன்ற படத்துல ஆல் is well என்னது அது? மந்திர சொல்லுது. எதுக்கு நம்ம பிரேயர்ல இருந்து தொடங்குறோம்? வந்த உடனே என் வணக்கம் சொல்றோம். முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்க வந்த உடனே?
Salam alaikum.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்டார்டிங்கே பாரு, வல்ல இறைவனின் திருப்பெயரால் உன் மீது சாந்தமும் சமாதானமும் ஏற்படுவதாக. பாசிட்டிவ். நீ உனக்கு பர்த்டே என்ன சொல்லுவோம்?
Happy birthday.
ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்? யோசிச்சு பாரு. இந்த நாள் மட்டும் போதுமா? உனக்கு ஒரு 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 செய்தி தெரியுமா, பர்த்டே ஏன் கொண்டாடுறோன்னு? சொன்னா நீ கொண்டாடவே மாட்ட. இப்போ பதினாறு வயசு பர்த்டே கொண்டாடுறேன்னா நீ பதினஞ்சு வருஷம் உயிரோடு இருந்திருக்கிற, அதை தான் கொண்டாடுற. அதனால தான் ஊதுறது, பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டடா. ஆ நமக்கு அது இல்லை. பிறந்த நாள்லாம் நமக்கு கிடையாது, நமக்கு ப்ரேயர் தான். We just pray. Have positive thoughts. It has its own power. சின்ன திங்கிங் இருக்குல்ல, அது இந்த பிரபஞ்சத்தை அசைக்கும். பாரு, பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. மீன் குஞ்சு தான், துடுப்பு சின்னது தான். எதை அசைச்சிக்கிட்டு இருக்கு? பெருங்கடலை. ஸோ உன்னுடைய நெகட்டிவ் பாசிட்டிவ் எதுவாக இருந்தாலும் உன்னை வந்து சேரும். எது உன்னை வந்து சேர வேண்டும்னு நீ நினைக்கிறாயோ அதை நீ நினை. என்னை விட உன்னை நீ தானே அதிகம் நேசிக்கிறாய். ஆ உன்னை நீ அதிகமாக நேசித்தால் stay positive. God bless you.
Thank you. Thank you.
Good afternoon, ma'am.
Very good afternoon.
I'm Sahana, and uh, it is my feedback about your speech, ma'am.
Thank you.
And first of all, I thank you for your inspirational and motivational speech.
Mm-hmm.
Uh, it was so helpful in our personal growth, personal growth in our life. So uh, you told us at the beginning itself, this message is mostly to the third type of the children. And uh, what do you tell to the toppers and the first type of the children?
Stay in your journey. Just uh, don't consider your success as a celebrated one. Take it as a responsibility. All success is a responsibility. It's not for celebration. Don't celebrate your success. Just turn your success as a responsibility. You win. See, being a first mark student, it's easy. To sustain in that position is not easy.
Yes, sir.
You sustain in that. If you want to sustain in that, don't celebrate the success. Turn the successes as a responsibility. God bless you.
Thank you so much, ma'am.
Your English is good.
Thank you.
But I am a Tamil teacher.
Ma'am,
எதுக்கு அடிச்சா இப்போ அந்த மைக்கை? ஒரு மைக்கினுடைய விலை என்னன்னு தெரியுமா?
good morning ma'am.
நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? அதை பாரு, அப்படி ஊதி பார்த்தா தெரிஞ்சிடும். தட்டக்கூடாது. நீ தட்டினா அது உடஞ்சிரும். உன்னை பேச விட மாட்டேங்கிற பத்தியா? சொல்லு.
Good morning ma'am.
Very good morning.
I am studying in ninth standard ma'am.
கையாட்டாமல் பேசு.
My name is Yakesh ma'am.
Yakesh. யாகீஷா Yakesh?
Yakesh
Yakesh. ம், அப்படின்னா என்ன?
ma'am.
கேள்வி மறந்துறதுக்குள்ளே சொல்லிடுறேன், அப்புறமா பேருக்கான விளக்கம் சொல்கிறேன்.
Tamil
சொல்லுடா.
மேம். முன்னெல்லாம் எக்ஸாம் படிக்கும் போது அது முடியாது இது முடியாதுன்னு பயமாக இருக்கும் மேம். இப்போ நீங்கள் ஸ்பீச்சு சொல்லும் போது தான் என்னால் முடியும் மோட்டிவேஷன் பண்ணீங்க மேம். எல்லாருக்கும் என்னால் முடியும், I can do it. இப்போ சொல்கிறேன் மேம், என்னால் முடியும் ma'am.
Thank you so much. இப்போ பெற்றோர்களுக்கு புரியுதா குழந்தைகளுக்கு என்ன தேவைன்னு? மூணு நாளாக புள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அம்மா சொல்கிறது டைரியில் எழுதி வச்சுக்கிறியா? என்னால் முடியாது என்று சொல்வதை எவனோ ஒருவன் செய்து கொண்டு தான் இருக்கிறான். என்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் அது என்னால் மட்டுமே முடியும். எழுதி வச்சுக்கோ. God bless you Yogesh.
Thank you.
சொல்லு கண்ணா.
Ma'am, good morning ma'am.
Good morning.
Myself R Abhay ma'am. I'm studying in seventh standard B section ma'am.
Aha ம்
Ma'am, அதாவது இந்த உலகத்தில் யார் மேம் ரொம்ப பர்ஃபெக்ட் பீப்புள்? பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களா இல்லாட்டி பர்ஃபெக்ட் லெக்ஸ் பீப்புளா மேம்?
நீ எதுக்கு அதை தெரிஞ்சுக்க போற?
மேம் இல்லை மேம்,
நீ பர்ஃபெக்டாக இருக்கிறியா?
இல்லை மேம், அதுக்காக தான் மேம் கேட்குறேன்.
அப்போ அப்போ அப்படியே இரு. நீ ஃபஸ்ட் மார்க் வாங்குறல்ல, பர்ஃபெக்டாக இல்லைல்ல, கண்டினியூ பண்ண அப்படியே.
Okay ma'am, thank you ma'am, thank you.
Super. Okay.
Hello ma'am.
எங்கடா இருக்கிற? ஆ சரி சொல்லு.
How to increase our confidence level?
என்ன பார்க்குறல்ல, எனக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் சொல்கிற மாதிரி தான். அவனும் பர்ஃபெக்டாக இல்லை, நானும் பர்ஃபெக்டாக இல்லை. அவன் நைன்ட்டி, நான் ஸ்பீக்கர், பிஹெச்டி. ஸோ உன்னை நீ நம்பு முதல்ல, உன்னை நீ நேசி. புரியுதா? எதுவுமே இல்லை பாப்பா இந்த உலகத்தில் பார்த்து எதையும் பார்த்து பயப்படாத. என்னுடைய அப்பா சொல்லுவார், நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிழலை பார்த்து அஞ்சாதே, எங்கேயோ வெளிச்சம் இருந்தால் தானே நிழல் வரும். So have faith, have positive vibes. உன்னை முதல்ல இப்போ இப்படி நினச்சிக்கோ, இந்த உலகத்தில் உன்னை மாதிரி ஒரு குழந்தை, உன்னை மாதிரி ஒரு அட்டையரில், உன்னை மாதிரி ஒரு ஃபேஸில், உன்னை மாதிரி ஒரு ஹேரில், உன்னை மாதிரி ஒரு கம்ப்ளெக்ஷனில், உன்னுடைய அம்மா அப்பாவுக்கு பிறந்த உன்னை மாதிரி ஒன்று இந்த எட்நூறு கோடி மக்கள்லேயே யாரும் கிடையாது, நீ மட்டும்தான். You are unique, you are blessed, you are blessings of God. First you respect yourself. அந்த ரெஸ்பெக்ட் வந்துட்டாலே you love your self. அப்போ நீ உனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் வந்துடும்.
அறனழீ யல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்துப் பேசிவிட்டு அவர் இல்லாத இட. அறனழீ யல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசி பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட. அறனழீ யல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசி பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட. அறனழீ யல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறனழீ எல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறனழீ எல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறனழீ எல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறனழீ எல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறனழீ எல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறனழீ யல்லவே செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை முயூவ விளக்க உரை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறம் என்பதே இல்லை என அடித்து பேசிப் பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசிக் காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு. கலைஞர் விளக்க உரை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட.